மக்களே, இன்றைக்கி நம்ம காலையில் 200 கிலோ வரி சூறை மீன் வாங்க வந்திருக்கோம். இதை வந்து பால் சூறை அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. காலையில் 3:30க்கு வந்து நமக்கு ஒரு ஃபோன் வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து லான்ச் வந்து கரைக்கு வந்துக்கிட்டு இருக்குது, நிறையா வந்து வரி சூறை மீன் வந்து சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம காலையில் 6 மணிக்கு வந்தாச்சு. 200 கிலோ வரி சூறை மீன் எடுக்க தான். 120 கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகுது. 80 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஊறுகாய் கம்பெனிக்கு போயிட்டுருக்கு. சூறை மீன்களில் ஒரு 5 வெரைட்டி இருக்குது. ஸோ எல்லா சூறை மீன்லையும் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மி, நல்ல பீஸ் பீஸாக இருக்கிறதுனால ஃபங்க்ஷன்கள் கூட பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 அப்புறமேட்டு ஃபிஷ் 65 வந்து இதில் ட்ரை பண்ணுறாங்க. இதை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா வந்து பீஸை நல்லா மெலிசு மெலிசாக போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும், மசாலா நல்லா ஊறும். 65 சில்லி பீஸ் இந்த மாதிரி ஐட்டத்துக்கு வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மீனே சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைகள கூட இந்த மாதிரி நீங்கள் குட்டி குட்டியாக போன்லெஸ்ஸாக கட் பண்ணி நீங்கள் 65 பண்ணி கொடுக்கலாம். ஜிம்முக்கு போகிறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, உடம்பே ஏற மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மீனை வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாங்க. உங்களுக்கு சூர மீன் பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.